ஓம் சக்தி. நல்ல எண்ணங்களால் என்ன பயன்? மனிதன் மனத்தில் நல்ல எண்ணங்கள் இருந்தால் அது கற்பக தருவைப் போல எல்லா நன்மைகளையும் கொடுக்கும். தீபத்தில் எண்ணெய் ஊற்றி திரி போட்டு ஏற்றினால் வெளிச்சம் தருவது போல உடலுக்கு ஏற்ற உணவும் மனத்திற்கு ஏற்ற நல்ல எண்ணங்களும் இருந்தால் வாழ்க்கை நன்றாக அமையும். தங்கத்தாலும் வைரத்தாலும் உருவாகின்ற பொருளுக்கு ஆபத்து உண்டு. தர்மத்திற்கும் கல்விக்கும் ஆபத்து இல்லை. நகை என்றால் பாதுகாப்பு அவசியம். ஒருவரிடம் எவ்வளவோ நல்ல குணங்கள் இருக்கலாம், ஒன்றிரண்டு தீய பழக்கங்களும் இருக்கலாம். எண்ணெயும் தண்ணீரும் கலந்து இருந்தாலும் தண்ணீரிலிருந்து எண்ணெயை பிரித்தெடுப்பதைப் போல ஒவ்வொருவரும் தங்களிடம் உள்ள தீய பழக்கத்தை தாங்களே உணர்ந்து பிரித்தெடுத்து விலக்கிவிட வேண்டும். இது முக்கியம். அன்னையின் அருள்வாக்கு. என்னுடைய அருள்வாக்கு என்ற பாத்திரத்தை பயன்படுத்தி எதிர்கால வாழ்வினை அமைத்துக் கொள்ள வேண்டும். எல்லோருக்கும் பகிர்ந்தளிக்க வேண்டும். அன்னையின் அருள்வாக்கு. Please share and subscribe. Om Shakti.